சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க. எந்த அரசியல் சரி, அரசியல் இன்னும் இல்லாததுக்கே வந்து கண்டுபிடிச்ச அளவுக்கு ஈடு செய்வு இல்லாத இருக்குன்னு ஆரம்பிச்சாருங்க. இன்னமும் சத்துணவு எல்லாமே அப்பயே ஊட்டி ஆளுங்க. என் கேப்டனுக்கு போயிட்டாருங்க. என் சொக்கத்தாங்க போச்சா, என் சொக்கத்தாங்க எப்போ வருமானு தெரியலையா. ஐயோ ஆட்டுவா, என் சொக்கத்தாங்க என் வராது. என் சொக்கத்தாங்க சொல்றது எதுவும் என் சொக்கத்தாங்க எப்போ வரும்போது அடி கூட திருவாரூர்ல இருக்கிறாரு. திருவாரூர்ல வந்து பாலாளு எல்லாமே செயற்குழு போட்டாங்க. எல்லாமே கையெழுத்து இப்படியே தான் இருக்க, எல்லாமே எல்லாமே நல்லா தான் இருக்கு. அது என் ஜீவன் தமிழ்நாடு எல்லாமே எதிர்பார்க்க அவருக்கு எல்லாம் நல்லது செய்யலுங்க. அவருக்கு இல்லாத முடியலங்க. என் உயிரை பாதுகாத்து தான் விட பரவாயில்லைங்க. சின்ன வயசுல ஆனா என் கேப்டன் போயிட்டாருங்க. சொக்கத்தாங்க தமிழ்நாட்டுக்கே சொக்கத்தாங்க. எந்த அரசியல்வாதி இருந்தாலும் அந்த அரசியல்வாதியிலே ஒரு உறுப்பினர் இருந்தா கூட vijayakanth பிடிக்குங்க. ஏங்க அரசியல்வாதிக்கே vijayakanth பிடிக்குங்க. என் கேப்டனை பிடிக்குங்க, என் கேப்டனை பிடிக்கும். இனிமேல சொல்றது
எப்படி ஏற்படுத்துதுன்னு சொல்ல முடியலங்க. வார்த்தையால சொல்லவே முடியலங்க. அவர் ஒரு பெரிய மகான்ங்க. அவரு மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. எவ்வளவோ செஞ்சிருக்கிறாருங்க. இளைஞர்கள்ல இருந்து வயசானவங்கல இருந்து எல்லாருக்கும் பண்ணிக்கிறாரு. தினம் அன்னதானம் பண்ணிருக்கிறாரு. எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்க, சீர்வரிசையோட தாலியோட. அவர் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்றதுக்கு கடவுள் கொடுத்து வைக்கலையே. அவர் கையால தாலி ஏத்து கட்ட வச்சு கொடுக்க வைக்கலையே. ரெண்டு பிள்ளைங்கள தெய்வங்க, அதுங்களா செல்வம், நல்ல பிள்ளைங்க ரெண்டுமே. எங்க அண்ணி யாரம்மாவ சும்மா சொல்லக்கூடாது, எங்க அண்ணி நல்லவங்க. தெரியலையேங்க, அது சொல்ல முடியாதுங்க. அவரை மாதிரி ஒருத்தரை சொல்லவே முடியாது.
வாழ்ந்துதாங்கிறாரு, வாழ்ந்துதாங்கிறாரு,
அவரு இருப்பாரு இங்கதான், அவரு வாழ்ந்துதான் இருக்கிறாரு.
வாழ்ந்துதாங்கிறாரு,
ஆனா அவர் மகனுக்கு செய்வாங்க, அது நிச்சயம்.
வாழ்ந்துதாங்கிறாரு.
அவருடைய மகன்க உருவத்துல அவர் கண்டிப்பா இன்னும் இப்ப கூட மகன் அவர் வந்தாருன்னா மீட்டிங்ல அப்படி பேசுறாரு, அத மகன் செய்வாரு.
அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து மக்களுக்கு செஞ்சுன்னு தான் இருப்பாரு.
ஆமா செய்வாரு, மகன் மூலியமா அவர் எல்லாமே செய்வாரு. அண்ணி அம்மா விட்டுற மாட்டாங்க, அண்ணி அம்மா எல்லாம் நல்லா செய்வாங்க. அவள மாதிரி அவங்கள மாதிரி ஒருத்தவங்க கிடையாதுங்க. எதுவுமே சொல்லவே முடியாது, வார்த்தையே கிடையாதுங்க அவரை பத்தி பேசுறதுக்கு. அந்த அளவுக்கு அவர் பண்ணிக்கிறாருங்க, அந்த அளவுக்கு செஞ்சுக்கிறாருங்க அவரு.
அரசியல்வாதியிலே யாருமே கிடையாது அது மாதிரி.
ஆமா, யாருமே.
அரசியல்
சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க. எந்த அரசியல் சரி, அரசியல் இன்னும் இல்லாததுக்கே வந்து கண்டுபிடிச்ச அளவுக்கு ஈடு செய்வு இல்லாத இருக்குன்னு ஆரம்பிச்சாருங்க. இன்னமும் சத்துணவு எல்லாமே அப்பயே ஊட்டி ஆளுங்க. என் கேப்டனுக்கு போயிட்டாருங்க. என் சொக்கத்தாங்க போச்சா, என் சொக்கத்தங்க எப்போ வருமானு தெரியலையா? ஐயோ ஆட்டுமா, என் சொக்கத்தங்க என் வராது. என் சொக்கத்தங்க சொல்றது என் சொக்கத்தங்க எப்போ வரும்போது அடி கூட திருவாரூர்ல இருக்கிறாரு. திருவாரூர்ல வந்து பாலு எல்லாமே செயற்குழு போட்டாங்க. எல்லாமே கையெழுத்து இப்படியே தான் இருக்க. எல்லாமே எல்லாமே நல்லா தான் இருக்கு. அது என் ஜீவன் தமிழ்நாடு எல்லாமே எதிர்பார்க்க அவருக்கு எல்லாம் செய்யலுங்க. அவருக்கு இல்லாத முடியலங்க. என் உயிரை பாதியத்து தான் விட போறவளுக்கு சின்ன வயசுல ஆனா என் கேப்டன் போயிட்டாருங்க. சொக்கத்தங்க தமிழ்நாட்டுக்கே சொக்கத்தங்க. எந்த அரசியல்வாதி இருந்தாலும் அந்த அரசியல்வாதியிலே ஒரு உறுப்பினர் இருந்தா கூட vijayakanth பிடிக்குங்க. ஏங்க அரசியல்வாதிக்கே vijayakanth பிடிக்குங்க. என் கேப்டனை பிடிக்குங்க, என் கேப்டனை பிடிக்கும். இனிமேல சொல்றது.
எப்படி ஏற்படுத்துதுன்னு சொல்ல முடியலங்க. வார்த்தையால சொல்லவே முடியலங்க. அவர் ஒரு பெரிய மகான்ங்க. அவரு மாதிரி யாருமே இருக்க முடியாதுங்க. எவ்வளவோ செஞ்சிருக்கிறாருங்க. இளைஞர்கள்ல இருந்து வயசானவங்கல இருந்து எல்லாருக்கும் பண்ணிக்கிறாரு. தினம் அன்னதானம் பண்ணிருக்கிறாரு. எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்க, சீர்வரிசையோட தாலியோட. அவர் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்றதுக்கு கடவுள் கொடுத்து வைக்கலையே. அவர் கையால தாலி ஏத்து கட்ட வச்சு கொடுக்க வைக்கலையே. ரெண்டு பிள்ளைங்கள தெய்வங்க, அதுங்களா செல்வம், நல்ல பிள்ளைங்க ரெண்டுமே. எங்க அண்ணி யாரம்மாவ சும்மா சொல்லக்கூடாது, எங்க அண்ணி நல்லவங்க. தெரியலையேங்க, அது சொல்ல முடியாதுங்க. அவரை மாதிரி ஒருத்தரை சொல்லவே முடியாது.
வாழ்ந்துதாங்கிறாரு, வாழ்ந்துதாங்கிறாரு,
அவரு இருப்பாரு இங்கதான், அவரு வாழ்ந்துதான் இருக்கிறாரு.
வாழ்ந்துதாங்கிறாரு,
ஆனா அவர் மகனுக்கு செய்வாங்க, அது நிச்சயம்.
வாழ்ந்துதாங்கிறாரு.
அவருடைய மகன்க உருவத்துல அவர் கண்டிப்பா இன்னும் இப்ப கூட மகன் அவர் வந்தாருன்னா மீட்டிங்ல அப்படி பேசுறாரு, அத மகன் செய்வாரு.
அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை வந்து மக்களுக்கு செஞ்சுன்னு தான் இருப்பாரு.
ஆமா செய்வாரு, மகன் மூலியமா அவர் எல்லாமே செய்வாரு. அண்ணி அம்மா விட்டுற மாட்டாங்க, அண்ணி அம்மா எல்லாம் நல்லா செய்வாங்க. அவள மாதிரி அவங்கள மாதிரி ஒருத்தவங்க கிடையாதுங்க. எதுவுமே சொல்லவே முடியாது, வார்த்தையே கிடையாதுங்க அவரை பத்தி பேசுறதுக்கு. அந்த அளவுக்கு அவர் பண்ணிக்கிறாருங்க, அந்த அளவுக்கு செஞ்சுக்கிறாருங்க அவரு.
அரசியல்வாதியிலே யாருமே கிடையாது அது மாதிரி.
ஆமா, யாருமே.
அரசியல்.